Hi guys, welcome to Big Topic. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து மாடு மேய்க்கும் போராட்டம் அப்படின்னு ஒன்று முன்னிறுத்தியிருந்தார். தேனிக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா ஒரு வனப்பகுதிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஐநூறு மாடுகளை ஓட்டிகிட்டு போய் அதை மேய்க்கிறதுக்குண்டான போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அதுக்கு வனத்துறையும் சரி காவல்துறையும் சரி பர்மிஷன் தரல. அதையும் மீறி பார்த்தோம்னா அவர் போனதுனால அவரை தடுத்து நிறுத்தினாங்க. ஸோ அதுக்கு பார்த்தோம்னா ப்ரெஸ் மீட்டில் பல விஷயங்களை பேசிகிட்டு இருந்தார். இது வந்து வனத்துறை பாதுகாப்பு அப்படின்றது பார்த்தோம்னா சுற்றுச்சூழலை சமநிலையாக வச்சுக்கிறதுக்காக, இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சட்டம். ஸோ அதுக்காக தான் பார்த்தோம்னா அதுக்குள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது இதை வந்து நம்ம வீடியோ போட்டதுனால சில தம்பிகள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு அட்வைஸ் கொடுக்குற அப்படின்ற பேரில் சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதாவது சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா அவங்களோட மூளையை மாற்றி வச்சிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்மளுக்கு தெரியும். ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த வீடியோ கமெண்ட்டில் ஒரு சில தம்பிகள் கேட்டிருந்தாங்க. அதில் முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஆதி காலத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரியான மலைப்பகுதிகளில் தான் ஆடு மாடுகளை மேய்ச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை. ஸோ ஆதி காலம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பசுமை நிறைந்த இயற்கை, எங்கே திரும்பினாலும் பார்த்தோம்னா காடுகள் மலைகள் அப்படின்னு பச்சை பசேல்னு பார்த்தோம்னா இயற்கை மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அதனால் எல்லா இடங்களிலுமே மேய்க்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இது பார்த்தோம்னா ஆதி காலம் கிடையாது, ஒரு நவீன காலம்னே சொல்லலாம். நவீன காலம் ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆதி காலத்தில் வந்து இயற்கை இயற்கையாகவே இருந்துச்சு. இயற்கை பார்த்தோம்னா சமநிலைப்படுத்தப்பட்ட ஒரு பகுதியாகவே இருந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் பல காடுகளை அழிச்சாச்சு, பல மரங்களை வெட்டியாச்சு, பல மலைகளையும் பார்த்தோம்னா அறுத்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இயற்கை அதே சமநிலையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இயற்கை சமநிலை தவறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த லெவலில் தான் இப்போ பார்த்தோம்னா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது மிஞ்சி இருக்கிற ஒரு சில இடங்களையாவது பார்த்தோம்னா வனப்பகுதி டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா பாதுகாத்துட்டு வர்றாங்க, இயற்கையோட சமநிலை தவறாமல் இருக்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து சுற்றுச்சூழலை காப்பாற்றுறக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இங்கேயும் போய் மனிதர்களை உள்ளே விட்டு மாடு ஆடு மாடுகளை மேய்க்க விட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு தான் உள்ளாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதில் ஒரு தம்பி இன்னொரு கேள்வி கேட்டிருந்தா அப்படி, ஆடு மாடு மேய்ச்செல்லாம் பார்த்தோன்னா எப்படி சுற்றுச்சூழல் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளை திட்டுறது. ஆடு மாடு மேய்ச்சா பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் பாதிக்காது. ஆனால் அங்கே ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, அந்த மனிதர்களை நம்ம குற்றம் சொல்ல கிடையாது. ஆனால் அதை சாக்கா வச்சுட்டு பார்த்தோம்னா இனிமேல் உள்ளே போகலாம் அப்படின்ற பர்மிஷனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது ஆடு மாடு மேய்க்கிறோம் அப்படின்ற பேரில் பார்த்தோம்னா பல மனிதர்கள் வந்து அதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பல மனிதர்கள் பார்த்தோம்னா இதை யூஸ் பண்ணி உள்ளே போனாங்க அப்படின்னா அந்த வனப்பகுதி வனப்பகுதியாக இருக்குமானா டெஃபினட்டாக இருக்காது. மனிதர்கள் பயன்படுத்துகிற ஒரு பகுதியாக தான் மாறும். மனிதர்கள் பயன்படுத்துகிற பகுதி அப்படிங்கிறதே பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு தான். ஏன்னா மனுஷங்க உள்ளே போயிட்டாலே அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ சிம்பிளாக எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம அப்பாவோட கடையில் ஒரு வீரன் பிராண்ட் வாங்கிட்டு போகிறான்னு வைங்களேன், ஒரு குரூப் போகுதுன்னு வச்சுங்களேன், அந்த குரூப் என்ன பண்ணும், அதை மட்டுமா வாங்கும்? டெஃபினெட்லி கிடையாது. அதுக்கப்புறமா அந்த வாட்டர் பாட்டிலு, பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, புகைப்பிடிக்கிறதுக்கு சிகரெட்டு, பீடி அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் உள்ளே போனாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? வனப்பகுதி பார்த்தோம்னா சுற்றுச்சூழலோடு இருக்குமானா டெஃபினட்டாக இருக்காது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தோம்னா அங்கேயே குப்பை, பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்தோம்னா போட்டுட்டு வீசிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா இந்த பீடி சிகரெட்லாம் பற்ற வைக்கும்போது பார்த்தோம்னா தெரியாமல் எங்கேயாவது நெருப்பு பட்டு பரவிடுச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. வனப்பகுதி அப்படி என்ன ஆகும்? அவ்வளோதான் காலி. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா மனிதர்களால் தான் அதுக்கு பேராபத்து. இதுக்காக தான் பார்த்தோம்னா பல வனப்பகுதிகளில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தடை பண்ணியிருப்பாங்க வனப்பகுதிக்குள்ளே. அதனால தான் பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பார்த்தோம்னா பர்மிஷன் கூட கொடுக்காம இருக்காங்க. ஸோ இதன் மூலமாகவே பல விஷயங்கள் பல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கை காரணமாக தான் இதை வந்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த ஒரு வனப்பகுதியை பார்த்தோம்னா வேறு எந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதா ரூல்ஸு. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்க பார்த்தோம்னா தடையும் மீறி உள்ளே போகிறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம்தான். இது எல்லாத்தையும் தாண்டி அப்படின்னா வந்து ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு இடமே கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் இருக்குது. இந்த சின்ன சின்ன மலைகளெல்லாம் இருக்கும் பார்த்தோன்னா, எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தோன்னா மலையெல்லாம் இருக்குது. அதாவது ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது. அதை சுற்றி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக இயற்கை தான். ஸோ அங்கே பார்த்தோன்னா ஆடு மாடுகள் அப்படிங்கிறது தினம் வந்து மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் பார்த்தோன்னா எல்லா ஊர்களையுமே இந்த மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தோன்னா எந்த ரூலும் கிடையாது, ஓப்பனாக இருக்கும், யார் வேணால் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போய்க்கிறது நல்லது. ஆனால் இவங்க பார்த்தோன்னா அந்த வனப்பகுதிக்குள்ளே தான் போவேன் அப்படின்னு சொல்கிறது. சரி, அப்படியே போனாலும் வனவிலங்குகளோட நடமாட்டம் அங்கே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடு மாடுகளுக்கும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கும் பார்த்தோன்னா ஆபத்து தான். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா யோசிச்சு தான் வந்து பண்ணணும். அது எல்லாத்தையும் விட இந்த மாதிரி இடத்த பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி எதுக்கு செலக்ட் பண்ணி ஒரு போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னா இந்த பகுதியில் டெஃபினட்டாக நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதே இவங்க இதை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாக்கக்கூடிய இடம், இயற்கை வந்து சமநிலை வச்சுக்கூடிய இடம் அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் போனார் அப்படின்னா இந்த மாதிரியான இடத்த செலக்ட் பண்ணாதான் நம்மளை உள்ளே விட மாட்டாங்க, போலீஸ் காவல்துறை வருவாங்க, மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டியாக மாறும், நம்ம எல்லோரும் வெளியே தெரிவோம். பாருங்கள் ஆடு மாடுகளுக்காக சீமான் அவர்கள் எந்த மாதிரி வந்து பாடுபடுறாரு, உழைக்கிறாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக மட்டுமே பார்த்தோம்னா இவங்க இதை பண்ணுறாங்களே தவிர ரியலாகவே பார்த்தோம்னா அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு உண்டான பிரச்சனை தீர்வு தீர்க்கறதுக்கெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா பல இடங்களில் பார்த்தோம்னா ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு உண்டான இடங்களே இருக்குது, சட்டப்படி தடுத்து நிறுத்தப்படாத இடங்கள் தான், அங்கெல்லாம் போய்க்கலாம் ஈஸியாகவே. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க இதை வந்து வனத்துறை டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, காவல்துறையும் பர்மிஷன் கொடுக்காது அப்படின்னு தெரிஞ்சுமே இதை பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களோட பப்ளிசிட்டிக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது இந்த தம்பிகளுக்கு எப்போ புரிய போகுது அப்படின்றது தெரியல. ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தினார், அதுக்கு பார்த்தோன்னா பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு வந்து தடுத்தெல்லாம் நிறுத்த கிடையாது. ஆனால் இப்போ அதுக்கே பார்த்தோம்னா மறுபடியும் மாடு மேய்க்கும் போராட்டம் அப்படின்னதுக்கப்புறமா பர்மிஷன் தரமாட்டுறாங்க அப்படின்னா பர்மிஷன் கிடைக்காத மனிதர்கள் போகக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை தடை பண்ணியிருக்கோம் அப்படின்னு இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தோம்னா வேணும்னே போகிறது அப்படிங்கிறது பப்ளிசிட்டிக்காக மட்டும்தானே தவிர நிஜமாலுமே போராட்டத்துக்காகலாம் கிடையாது. சீமான் அவர்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்கிறாருல, அதுக்கு ஒவ்வொரு பகுதியிலுமே பார்த்தோன்னா அதுக்குண்டான ஒரு தனி இடத்த வந்து கவர்மெண்ட் வழங்கணும் அப்படின்னு மாதிரி ஏதாவது போராட்டம் பண்ணால் கூட பார்த்தோன்னா அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு தடை போட்டுக்கிற இடத்துக்கு நான் தடையும் மீறி போவேன் அப்படின்னா அவங்க தடுத்து நிறுத்த தான் செய்வாங்க. அதை வந்து ஒரு பப்ளிசிட்டியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் தானே இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியுது இல்லை. ஸோ உண்மையாலுமே இவர் அதுக்காக போராடுறாரு அப்படின்னா அதுக்குண்டான ஒரு பகுதியை தனியாக ஒதுக்குங்க ஒவ்வொரு இடங்களையும் அப்படின்னு கேட்டு வாங்கணும்.
பல பேர் பார்த்தோம்னா சொந்த இடங்கள் வச்சுருக்காங்களே, அந்த இடங்கள் கூட பார்த்தோம்னா ஒரு சிலதை கவர்மெண்ட்டு வாங்கி பார்த்தோம்னா இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் பண்ணக்கூட பார்த்தோம்னா கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு ட்ரை பண்ண வேணுமோ. ஸோ அதை விட்டுட்டு பார்த்தோம்னா நான் வந்து தடை இருக்கிற இடத்துக்கு தான் நான் போவேன் அப்படின்னு போனார் அப்படின்னா கண்டிப்பாக இது தவறான விஷயம் தான், அது வனப்பகுதிக்குள்ளே. ஸோ இவர் என்ன பார்த்தோம்னா ஒரு நாள் போய் போராட்டம் பண்ணிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறமா பர்மிஷன் கிடச்சி அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் போனாங்க அப்படின்னா வனப்பகுதிகளுக்கு வனப்பகுதியில் இருக்கிற விலங்குகளால் மக்களுக்கும் சரி, அது ஆடு மாடுகளுக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா இவர் என்ன வந்து பண்ணி கொடுத்துருவாரான்னா முடியாது. உடனே பார்த்தோம்னா ஆறுதல் சொல்ல வந்துடுற பேரில் பார்த்தோம்னா ஆறுதல் சொல்ல வருவார், அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு உண்டான ஒரு முழுமையான பாதுகாப்பை இவர் கடைசி வரைக்கும் கொடுக்க முடியுமானா அது முடியாது. பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னு போராட்டம் நடத்தினா பார்த்தோம்னா பெரிய அளவில் பிரச்சனை ஆகாது. ஆனால் அந்த பிரச்சனையவே பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னும் பேசும் பொருளாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் பல தம்பிகளுக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது இவரோட நோக்கம் சரியானதாக இருந்தாலும் அதை சரியான பாதையில் போய் முயற்சி பண்ணுறாரான்னா இல்லை, அதை வந்து நான் தவறான பாதையில் தான் போய் முடிவு பண்ணி பார்த்தோன்னா அந்த பிரச்சனையில் இறங்குவேன், ஒரு பப்ளிசிட்டி தேடுவேன் அப்படின்னு இப்படி தான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொறுத்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன ரகளைகள் பண்ண போகிறாங்க அப்படின்றத. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, training news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.